நமஸ்காரம். ஸ்ரீ தேவி பாகவத பக்தர்களுக்கு ஒரு சிறு வேண்டுகோள். ஸ்ரீ தேவி பாகவதத்தை படிப்பதற்கும் சொல்வதற்கும் துவங்குவதற்கும் முன்னால் பகவத்கீதை உபதேசித்த ஸ்ரீ கிருஷ்ண பகவானான மகாவிஷ்ணுவையும் அக்கீதையை கேட்ட அர்ஜுனனையும் கலைமகளையும் சகல புராணங்களுக்கும் முக்கிய கர்த்தாவான வேத வியாசரையும் வணங்க வேண்டும். அதன் பிறகே நீங்கள் படிக்க ஆரம்பியுங்கள். உங்களுடைய பிரார்த்தனைகள் கூடிய விரைவில் நிறைவேறும். ஸ்ரீ தேவியானவள் உங்கள் பிரார்த்தனைகளை சர்வ நிச்சயமாக நிறைவேற்றி வைப்பாள். நமஸ்காரம். ஸ்ரீ தேவி பாகவதம். முதலில் ஸ்ரீ தேவியின் பெருமை. சக்தியின் லீலா வினோத விளையாடல். உலகம், உயிர், இறைவன் ஆகியவற்றினுள்ளே ஊடுருவியுள்ள ஆற்றலே பராசக்தியாகும். அந்த சக்தி தேவியே எல்லாம் வல்லவன், எங்கும் எதிலும் நிறைந்தவள். உலகத்தை பிரம்மன் உருவாக்கி படைக்கும் போதும், மகாவிஷ்ணு உலகத்தை காக்கும் போதும், காலாக்னியாக ருத்திரர் உலகங்களையெல்லாம் அழிக்கும் போதும் அந்த சக்தி தேவியே ஆக்கல், காத்தல், அழித்தல் என்று முத்தொழில்களுக்கும் மூல தேவதையாக விளங்குகிறாள். பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்தும் அவளுக்கு விளையாட்டு பொருட்களே. படைப்பு கடவுளான பிரம்ம தேவனுக்கு கலைமகள் சரஸ்வதி என்ற நாயகி வடிவமாகவும், காத்தல் கடவுளான மகாவிஷ்ணுவுக்கு திருமகள் மகாலட்சுமி என்று நாயகி வடிவமாகவும், அழித்தல் கடவுளான ருத்ரனுக்கு மலைமகள் துர்க்கை என்ற நாயகி வடிவமாகவும் அந்த சக்தி தேவியின் அம்சங்களே இருந்து அக்கடவுளரின் தொழில்களெல்லாம் இயங்கச் செய்கின்றாள். மனிதன், மிருகம், பறவை, ஊர்வன, நீந்துவன ஆகிய உயிர் வகைகளிலும் உயிரின் ஆற்றலாகவும் ஊக்கமாகவும் ஊட்டமாகவும் பெண்மை சக்தியே இயங்கி வருகிறது. பெண் இல்லையெனில் பிறவிகளே இல்லை, வாழ்க்கை இல்லை, உலகம் இல்லை, சந்ததிகள் இல்லை, எதுவுமே இல்லை. அந்த பெண்மையின் ஆற்றல் தான் சக்தி தேவி. அவளே ஆண்மையின் ஆற்றலாகவும் இயங்கி இயங்கவும் வைக்கிறாள். இந்த ஆழ்ந்த சிந்தனை அடிப்படையில்தான் ஸ்ரீ தேவி பாகவதம் என்ற மாபெரும் காவியத்தை மாமுனிவர் வியாசர் இயற்றியிருக்கிறார். மகாபாரத இதிகாசத்தை இயற்றிய வியாசர் இந்த பாகவதத்தையும் உலகிற்கு வழங்கியிருக்கிறார். பகவத்கீதை என்று உலகம் போற்றும் மிக சிறந்த ஞான நூலிலுள்ள தத்துவ கருத்துகளெல்லாம் கிருஷ்ணன் என்ற அவதார புருஷனின் வாயிலாக வியாசரே காவிய கர்த்தாவாக கூறியிருக்கிறார். பகவத்கீதை ஆத்ம ஞானத்தை போதித்து ஜீவன் முக்தி தரக்கூடியது. அறம், பொருள், இன்பம், வீடு என்ற நால்வகை பேறுகளில் வீடு என்பதுதான் ஜீவன் முக்தி அல்லது மோட்சம். அந்த பரம உன்னத நிலையை அடைவதற்கு அந்தரங்க சாதனமான அகண்டாகார விருத்தி என்பது நாதம், பிந்து, கலை, வைகரி என்ற நான்கு வகைப்படும் என்று அறிஞர்கள் கூறி கூறியுள்ளார்கள். நாதம் என்பதின் தன்மை வடிவனாக விளங்குபவள் பறை என்ற சக்தியாகவள். அந்த சக்தி மூலாதார சக்கரத்தில் எந்த விதமான பகுத்தறிவுக்கும் ஞான விசாரங்களுக்கும் புத்தி யுக்திகளுக்கும் பலனாகாமல் ஜோதிமயமாக விளங்குகிறாள். பிந்து என்பதின் தன்மை வடிவனான பஷ்யந்தி என்ற சக்தியானவள் இதய வானத்தில் திருவிருத என்ற ஓங்கார பிரணவமாக விளங்குகிறாள். நாளை இது தொடரும்.